அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு புது என்ட்ரி வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? கண்டிப்பாக இவங்க தான் கவிதா. இவங்க வந்துட்டாங்க. இவங்க வந்து காவேரி இப்போ வாடகை வீட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா? அந்த ஹவுஸ் ஓனர் ஒருத்தர் வந்து இருந்தார் இல்லையா, அவரோட ஒய்ஃபாக நடிக்கிறாங்க போல தெரியுது. அவங்க வந்து வந்திருக்காங்க. இவங்க தான் வந்து விஜய் காவேரியை கண்டிப்பாக சேர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ லாஸ்ட் வீடியோவில் பேசின மாதிரி இவங்க வந்து கண்டிப்பாக வந்து விஜய் காவேரியை சேர்த்து வைக்க தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கான தான் இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் விஜயும் இவங்க வீட்டில் வந்து ஸ்டே பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். விஜயும் வந்து இவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணுறாரு. காவேரி மே வீட்டில், விஜய் கீழ் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணி, ஆனால் இவங்க வந்து விஜயோட ரிலேட்டிவாக இருக்க சான்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறதான். விஜயோட ரிலேட்டிவ் அப்படின்னா வந்து ஏதோ ஒரு வகையில் சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. சொந்தக்காரங்கன்னா பழகுன விதமாக இவங்க அம்மா அப்பாலாம் எங்களுக்கு தெரியும், இவங்கெல்லாம் இவங்க தாத்தா பாட்டியெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் பழக்கமானவங்க, அந்த அப்போ அங்கே அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி பழக்கம் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அப்போ விஜய்க்கு வந்து அவங்க ஃப்ரீயாகவே, அதாவது விஜய்க்கு வந்து உரிமையோட வீடு நீங்களே எப்போ வேணால் தங்கிக்கலாம், நீங்கள் இங்கே வரலாம் போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அதனால் வந்து விஜய்யும் காவேரியும் ஒரே வீட்டில் ஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். வேறு ஹவுஸ் ஓனர் வேறவங்களாக இருந்தால், தெரியாதவங்களாக இருந்தால் இங்கெல்லாம் தங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதனால் வந்து இவங்க புதுசாக வந்து என்ட்ரி ஆகுறவங்க ஹவுஸ் ஓனர் வந்து விஜய் காவேரியோட ஹவுஸ் ஓனர் வந்து விஜய்க்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, சொந்தக்காரவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறதான். விஜய்க்கு பழக்கமானவங்களாக இருப்பாங்க, அவங்க அம்மா அவங்க அப்பா பாட்டி தாத்தாவிலேருந்து அப்படிங்கிறதுனால விஜய் வந்து ஃப்ரீயாகவே அவங்க வீட்டில் வந்து தாராளமாக, அதாவது எந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயும் அவங்க வந்து இருந்துக்கலாம், எப்போ வேணால் வரலாம் எப்போ வேணால் போகலான்ற மாதிரி இருக்கும். ஆனால் காவேரி வீட்டாளுகெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்க முடியாது. இப்போ வேறு வீடு தெரியாதவங்க ஹவுஸ் ஓனர் அப்படின்னா கூட விஜய் வந்து இங்கே தங்குறத வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது இதெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதனால் வந்து இப்போ இவங்க விஜயோட சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால எங்கள் சொந்தக்கார பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தங்க வைக்கிறதுக்கு தான் சான்ஸ் நிறைய இருக்குது. காவேரி இது ஃபேமிலி எதுவுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வராங்க. கதை செம்மையாக போயிட்டுருக்குங்க. பயங்கரமாக விறுவிறுப்பாக மகாநதி போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?